ஏன் அதாவது உண்மையிலே நீ வந்து தடயங்கள் அழியக்கூடாதுன்னா பாப்பா விழுந்து கடந்தாருன்னு சொல்றானுள்ள அந்த கொலகாரன் போய் சொல்றான் பாருங்க, அந்த இடத்த யாருமே மெரிக்காத அளவுக்கு சுத்தி பாதுகாப்பு வச்சிருக்கணும். அங்க வைக்கலங்க, யாரு வேணாலும் மெரிக்கலாம், போகலாம், வரலாம். அங்க வைக்கலங்க, யாரு வேணாலும் மெரிக்கலாம், போகலாம், வரலாம். ஆனா அந்த பாப்பா தங்கியிருந்தா பாருங்க ஹாஸ்டல், அதை மட்டும் பூட்டி வச்சுக்கிட்டானுவோ. ஹாஸ்டல் அதை மட்டும் பூட்டி வச்சுக்கிட்டானுவோ. அதுக்கு பாதுகாக்கிறாங்க அந்த காவல்துறை அப்படியே நின்னுகிட்டு யாரும் போகக்கூடாதுன்னு. அதுக்கு பாதுகாக்கிறாங்க அந்த காவல்துறை அப்படியே நின்னுகிட்டு யாரும் போகக்கூடாதுன்னு. ஏன்னு கேட்டா தடயம் அழிக்கப்படுமா? ஏன்னு கேட்டா தடயம் அழிக்கப்படுமா? ஏன்னு கேட்டா தடயம் அழிக்கப்படுமா? ஏன் ஏன் தெரியுங்களா அது பூட்டி வச்சு பாதுகாத்தாங்க? நாங்க போயிட்டு ரெண்டாவது மாடியை பார்க்கணும்னு சொல்ல கூட விடாம எங்களை தடுத்து நிறுத்தினது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நாங்க போயிட்டு ரெண்டாவது மாடியை பார்க்கணும்னு சொல்ல கூட விடாம எங்களை தடுத்து நிறுத்தினது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா மூணாவது மாடி ஹாஸ்டல், ரெண்டாவது மாடியில் தாங்க கொலை பண்ணியிருக்கானுவோ, ரெண்டாவது மாடியில் தாங்க கொலை பண்ணியிருக்கானுவோ, ரெண்டாவது மாடியில் தாங்க கொலை பண்ணியிருக்கானுவோ. அன்னைக்கே அந்த காவல்துறை உண்மையிலே மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு, அன்னைக்கே அந்த காவல்துறை உண்மையிலே மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு, அன்னைக்கே அந்த காவல்துறை உண்மையிலே மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு சம்பளம் வாங்குறியா, சம்பளம் வாங்குறியா, சம்பளம் வாங்குறியா, சம்பளம் வாங்குறியா, அதுக்கு கட்டுப்பட்டு நீ எனக்கு ஒத்து உழைச்சிருந்தீன்னா, எனக்கு ஒத்து உழைச்சிருந்தீன்னா அன்னைக்கே பல விஷயங்கள்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருப்போம். அன்னைக்கே பல விஷயங்கள்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருப்போம். அன்னைக்கே பல விஷயங்கள்லாம் நாங்க கண்டுபிடிச்சிருப்போம். நீ கண்டுபிடிக்க வேணாம், நாங்க கண்டுபிடிக்கிறோம். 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 கண்டுபிடிக்கிறது கூட ஒத்து உழைக்க மாட்டேங்கிற, கண்டுபிடிக்கிறது கூட ஒத்து உழைக்க மாட்டேங்கிற. அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஈத்து பூட்டிக்கிட்டாங்கங்க கேட்ட, அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு ஈத்து பூட்டிக்கிட்டாங்கங்க கேட்ட.